என்ன முதலாளி, வருங்காலத்துல சர்க்கஸ் நடத்த போறீங்களா?
ஆமா, கமலா ஃபோர் ரிங் சர்க்கஸ்.
உங்க பையனுக்கு வாழ் ஒண்ணுதான் இல்ல.
முளைச்சிரும்னு நம்பிக்கை இருக்கு. ஆமா, எங்க காலையில இருந்து உன் ஆளை காணா பாத்தியா?
பொண்ணு வாங்க போனங்க, எல்லாம் முடிவாயிருச்சு. அப்புறம் முதலாளி ரெண்டாயிரம் ரூபாய் பணம் கொடுத்து வச்சல, அதை கொடுத்தா நான் கல்யாணத்தை முடிச்சிருவேன்.
கேட்க மாட்டான்னு நினைச்சேன், கேட்டுட்டானே. திருப்பி கொடுக்கறதுக்கு எனக்கு மனசு இல்ல. ஒரு வேலைக்காரங்கிட்ட இவ்வளவு பணம் இருந்தா திமிரு ஏறி போயிரும். அப்படியே அமுத்திர வேண்டியதுதான்.
என்ன முதலாளி, நான் பணம் தானே கேட்டேன், அதுக்கே அலறீங்க?
அதை எப்படிடா சொல்றது? நீ ரெண்டாயிரம் ரூபாய் பணம் கொடுத்து வச்சிருந்தியா? அந்த பணத்தை என் பணத்தோட வச்சா என் பணமும் உன் பணமும் ஒன்னா கலந்துருங்கிறதுக்காக உன் பணத்தை தனியா துணியில சுத்தி கூரையில சொருகி வச்சிருந்தேன். இப்ப துணி மட்டும்தான் இருக்கு.
ஏன் பணம்
கரையும் அரிச்சிருச்சு.
ஊரை கொள்ளையடிச்சது போதாதுன்னு கடைசியில என்கிட்டயே அடிக்க ஆரம்பிச்சிட்டியா? இதை எப்படி வாங்குறேன்னு பாடுறா கஞ்ச பயல.
என்னடா சொன்ன? ஏன் அழுகுறாரு? ஏதாச்சும் கெட்ட வார்த்தை திட்டியா?
ஐயோ அதெல்லாம் இல்லங்க.